எங்கள் நிஃப்ராஸை பாருங்கள், அது உள்ளே கொண்டு நொழி வச்சிருவான் ஆட்டோவை. வச்சுட்டு என் கையை பிடிச்சி எடுத்து கொடுக்கணும். நீ நொழி வைமா, எடுக்க முடியலன்னா என்னை எடுத்து கொடுக்க சொல்லுவான் பாருங்க. அம்மே இப்படிதான் செய்வான். இதான் விளாட்டு இவனுக்கு. உள்ள வைக்கிறான் பாருங்க. உள்ள எடு, ஆட்டோ எடு, கீழே விழுந்துருவா, இறங்கு. ஏமா கையை பிடிச்சி என்ன பண்ணணும்? ம் எடுத்தாச்சு. இவனுக்கு இதான் வேலை. ஆட்டா போயிட்டுருக்கு கிர் கிர்ன்னு. பாய் சொல்லு. பாய் பாய்.